செல்லம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்போ மலரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு மருதாணிலாம் அரைச்சி அழகாக கையில் வச்சு விடுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குமா, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் போகிறேன், தாத்தா பாட்டிக்கிட்ட நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அப்படியே உட்காந்துட்டு அழகாக நிலவை பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக ரசிச்சிட்டு இருக்காங்க. செல்லம்மா அப்போ சித்து வராரு. வந்தவொடனே என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க செல்லம்மா, ஏதோ ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சித்து கேட்குறாரு. ஆமாம் சார், நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். இந்த வீட்டை கஷ்டப்பட்டு நான் மீட்டு அப்பா கிட்ட கொடுத்துட்டேன். அதுவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடை கட்டினாருன்னு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க செல்லம்மா. அப்போ சித்து சொல்கிறாரு, இது எல்லாத்துக்குமே காரணமே நீங்கள் தான் செல்லம்மா. நீங்கள் ஒரு விஷயத்த நினச்சிங்கன்னா அதை கரெக்டாக பண்ணி முடிக்கிறீங்க, அதனால தான் உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே செல்லம்மா சொல்கிறாங்க, சார் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இதை நான் செஞ்சிருக்கேன்னா அதுக்கு ஒருத்தர் மட்டும்தான் காரணம். அவர் என் கூட இருக்கிறதுனால மட்டும்தான் என்னால் இப்படி எல்லாமே செய்ய முடிஞ்சுது அப்படின்னு செல்லம்மா சொல்கிறாங்க. யார் அந்த ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு சித்து கேட்குறாரு. நீங்கள் தான் சார் அப்படின்னு செல்லம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு சித்து. நீங்கள் இல்லைன்னா என்னால் ஒன்றையுமே செஞ்சிருக்க முடியாது சார். எல்லா இடத்துக்கும் போயிட்டு பணம் நீங்கள் தான் கேட்டீங்க, உங்கள் ஃப்ரெண்டு தான் அதுவும் ஹெல்ப் பண்ணாங்க, மற்ற யாருமே நமக்கு பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது எல்லாத்துக்குமே காரணமே அந்த மேகா தான். ஆனால் உங்களால் தானே சார் எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க. நீங்கள் செஞ்ச இந்த உதவியை இன்றைக்குன்னு இல்லை சார், என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு செல்லம்மா சொல்கிறாங்க. என்ன செல்லம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்கிறாரு. சரி உங்கள் கையை காட்டுங்க, நான் உங்களுக்கு மருதாணி வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ வேணாம் சார் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க. கொடுங்க கையை அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்து மருதாணிலாம் வைக்கிறாரு. சித்து செல்லம்மாவை பார்க்குறாங்க, செல்லம்மா சித்துவை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு பாட்டெல்லாம் போயிட்டுருக்கு.